வந்தவாசி பகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 71வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு 108 சூறை தேங்காய் உடைத்தல், அன்னதானம் வழங்குதல், பிரியாணி வழங்குதல் உள்ளிட்டவைகள் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் தூசி கே மோகன் தலைமையில் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 71வது பிறந்த நாள் விழா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த அமேப்பட்டு ஊராட்சியில் ஒன்றிய செயலாளர் அர்ஜுனன் ஏற்பாட்டில் விநாயகருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு 108 தேங்காய் சூறை உடுதல் மற்றும் அன்னதானம் வழங்குதல், வந்தவாசி அரசு மருத்துவமனை அருகே ஒன்றிய செயலாளர் MKA Logeswaran ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்குதல், வந்தவாசி புதிய பேருந்து நிலைய கார்னர் பகுதியில் நகர செயலாளர் ஓட்டல் பாஷா ஏற்பாட்டில் பிரியாணி வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்விற்கு திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் தூசி கே மோகன் தலைமை தாங்கினார். அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் பாஸ்கர் ரெட்டியார், மாவட்ட அவைத்தலைவர் DKB மணி, மாவட்ட துணைச் செயலாளர் விமலா மகேந்திரன், மாவட்ட பொருளாளர் சுப்பராயன், ஒன்றிய செயலாளர்கள் TV Pachaiyappan, தாங்கல் தனசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அம்மா பேரவை மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் MKA Logeswaran, நகர செயலாளர் பாஷா, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை ஒன்றிய செயலாளர் ராஜேஷ்குமார் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் முக்கூர் எம் சுப்பிரமணியன், திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் தூசி மோகன் ஆகியோர் 108 சூறை தேங்காய் உடைத்து அன்னதானம் மற்றும் முட்டையுடன் சிக்கன் பிரியாணிகளை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பிரியாணியை முண்டியடித்து கொண்டு வாங்கி சென்றனர். நிகழ்ச்சியில் அம்மா பேரவை மாவட்ட துணை செயலாளர்கள் மேகநாதன், ராஜசேகர், JCB Raj, முன்னாள் ஒன்றிய சேர்மன் சக்கரபாணி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சிவராஜ், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சித்ரா கலையரசு, அம்மா பேரவை மாவட்ட துணைச் செயலாளர் கன்னியப்பன் மற்றும் மகாலிங்கம், சாலவேடு குமார், மாவட்ட வர்த்தக அணி துணைச் செயலாளர் ஜல்லிக்குமார், மாவட்ட பிரதிநிதிகள் ஐடெக் பாபு, கிறிஸ்டி விஜயன், நகர பொருளாளர் செந்தில் மற்றும் நிவாஸ் மணிவாசகம், நிதிஷ் பரந்தாமன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.